ஹாய் கைஸ், இன்றைக்கி நாம் ரொம்ப சாஃப்டாக வரக்கூடிய சப்பாத்தி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ண விடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ண விடுங்க. அப்போ தாங்க நான் போடுற சின்ன சின்ன ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்க்க முடியுங்க. அதுக்கு நாம் ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு கோதம்பு மாவு எடுத்துருக்கீங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மாவையும் உப்பையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணணும், இது ரொம்ப முக்கியங்க. ஒரு கப்பு மாவுக்கு அரை கப்பு தண்ணி சேர்த்தா போதுங்க. அதிகமாக நீங்கள் சேர்க்க தேவையில்லைங்க. இதை கரெக்டாக தேவையுங்க. ஒரு கப்பு மாவுக்கு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. மாவு நம்ம எவ்வளோ தூரத்துக்கு அழுத்தமாக பிசைஞ்சு எடுக்கிறோமோ அவ்வளோ தூரத்துக்கு சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வருங்க. நல்லா அழுத்தமாக பிசைஞ்சிக்கோங்க. குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அல்லது அரை ஸ்பூன் சேர்த்தாலே போதுங்க. இப்போ இது ஒரு ஓரமாக அப்படியே இருக்கட்டுங்க. ஒரு 15 நிமிஷமாவது வெளியே வச்சுக்கோங்க. ஏன்னா மாவு வந்து சாஃப்ட் தன்மைக்கு வரணும். இப்போ பார்க்கலாங்க, நமக்கு மாவு எல்லாம் பார்க்கும்போதே தெரியுதுங்க, நல்லா சாஃப்ட் தன்மையில் வந்துட்டுங்க. இப்போவும் நாம் திரும்ப என்ன செய்யணும்னா இந்த மாவை நல்லா அழுத்தமாக பிசைஞ்சு எடுக்கணுங்க. நாம் எவ்வளோ தூரத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுக்கிறோமோ அவ்வளோ தூரத்துக்கு நல்லதுங்க. உள்ளங்கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுங்க. கைக்கு இது ஒரு எக்ஸசைஸ் தாங்க. நம்ம மாவு எவ்வளோ தூரத்துக்கு நல்லா அடித்து பிசைஞ்சு எடுக்கிறோமோ அவ்வளோ தூரத்துக்கு சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வருங்க, லேயராக வரும். மிக்சிங் பவுலில் வந்து உங்களுக்கு மாவு சேர்க்க கஷ்டமானா நமக்கு இந்த பூரி கட்டை இருக்குல்ல, ஸோ அதில் வச்சு நாம் பிசைஞ்சாலுமே போதுங்க. நல்லா ஃப்ரீயாக அழகாக மாவை பிசைஞ்சு எடுக்கலாங்க. நல்லா அழுத்தமாக கொடுத்து பிசைஞ்சு எடுக்கலாம். நான் வந்து நார்மல் சைஸில் தாங்க உருண்டை எடுக்குதுங்க. உங்களுக்கு பெரிய சைஸ் சின்ன சைஸ் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்றவாறு எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்துக்கோங்க. மாவை இப்படி உருட்டுட்டு ஒரு 2 ஃபோல்டு பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு உருட்டுக்கோங்க. அப்போ நமக்கு சப்பாத்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு லேயர் கிடைக்குங்க. நம்ம எவ்வளோ ஃபோல்ட் பண்ணுறோமோ அதுக்கேற்றவாறு லேயர் கிடைக்கும். கோதுமை மாவு மேலே தூவிக்கோங்க. தூவிட்டு ரவுண்டு ஷேப்பில் பிரட்டு எடுக்கலாம். பிரட்டு எடுத்துக்கோங்க. சப்பாத்திக்கு நாம் எவ்வளவு ரவுண்டு ஷேப் அழகாக எடுக்கிறோமோ அப்போ பார்க்க சப்பாத்தி வந்து நல்ல ரிச்சாக இருக்குங்க. பார்வைக்கு நல்ல சூப்பராக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சப்பாத்தியை நீங்கள் ரவுண்டாகவே எடுங்க. நான் என்ன வைக்கிறேன் பாருங்கள், அதே மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்கள் அடிக்கடி மாற்று மாற்று போடணும் அப்படின்னு எந்த அவசியமே கிடையாதுங்க. அந்த ரவுண்டு ஷேப்பில் நீங்கள் அப்படியே கொண்டு வாங்க.
முடிந்த அளவுக்கு ரவுண்டாகவே பிரட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தாங்க சப்பாத்தி பார்வைக்கு வந்து ரொம்ப ரிச் லுக்கை கொடுக்கும். ஓகே, இப்போ நாம் சப்பாத்தியை வந்து நல்லா ரவுண்டு ஷேப்பில் உருட்டுட்டோங்க. இப்போ ஒரு கடாயில் சூடுபடுத்திக்கோங்க. ஒரு தோசை டவாவில் நான் போட்டு வச்சுருக்கேங்க. உங்ககிட்ட இரும்பு கல் இருந்தானா நீங்கள் இரும்பு கல்லிலே நீங்கள் ஹீட் பண்ணலாங்க. இப்போ சப்பாத்தியை வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா அழுத்தமாக கொடுத்துக்கோங்க. அப்போந்தாங்க நமக்கு சப்பாத்தி வந்து நல்லா பொங்கு வரும், நல்ல சாஃப்ட் தன்மையும் கொடுக்குங்க. எவ்வளோ தூரத்துக்கு ஹீட் ஆகப்படுதோ அந்த இது வந்து நல்லா பொங்கு வருங்க. சப்பாத்தி சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்குங்க. அவ்வளவுதாங்க. நல்ல சாஃப்டான நல்ல ருசியை தரக்கூடிய சப்பாத்தி நாம் எப்படி பண்ணணும்னு காமிச்சு தந்துட்டேங்க. கைஸ், நீங்களும் ஒரு தடவை இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க.